இதுக்குள்ள என்ன மாதிரியான சிஸ்டங்கள் இருக்குது?
இப்போ இதுக்கு சிஸ்டம் பண்ணுறது எல்இடி பேனல் போட்டு இருக்குது.
எல்இடி பேனல்.
கலருக்கு ஏற்ற மாதிரி மாறும், வேகத்துக்கு ஏற்ற மாதிரி.
ஆ ரைட்.
மற்றது ஆட்டோ பிரேக் சென்சர் இருக்கு.
ஆ
ஏசி மேனுவல்.
எவ்வளோண்ணா? எத்தனை கியர் இருக்குண்ணா?
ஆ, இது ஆட்டோ கியர் தான்.
எத்தனை கியர் இருக்கு? ஆ
ஆட்டோ கியர். இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மாடல், இருபத்தஞ்சாம் ஆண்டு.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் மாடல். ஆ ரைட்.
இது பிராண்ட் நியூ மாதிரி தானே, பிராண்ட் நியூ தான்.
ஆ ரைட்.
இந்த ரெண்டாயிரத்தி அறுநூறு மைலேஜ் ஓடினபடி நிற்குது.
ஆ right right right. நல்லா இருக்கும்.
பிராண்ட் நியூ கண்டிஷன் தான்.
ஆ இது என்ன ப்ரைஸ்? இது என்ன மாடல்னு சொன்னீங்க?
இது டயட்ஸோட பூன்
ஆ
இது நல்ல நல்ல ஸ்பேஸ் ஸ்பேஸ் இருக்கு.
இது பின் டிக்கெட் திறந்து காட்டுங்க. ஆனால் இது பெரிய
பெரிய நல்ல லக்கேஜ் பெருசு, கனக சாமான்கள் வச்சு கொண்டு பெரிய வசதி இருக்கு.
பெரிய இடம் வசதி. அவ்வளோ அவ்வளோ படுத்திருக்கலாமா?
ம்.
இதுக்குள்ள
ஓ, ரெண்டு பேர் படுத்து ஒளிஞ்சிருந்து போகலாம்.
இருந்தும் போகலாம். நல்ல ஒரு பெரிய ஒரு வசதி, ஒரு வசதியான ஒரு கார் உண்டு. காயஸ் welcome இந்த Jaffna Boys சேனல். இந்த சேனலுக்கு புதுசுனா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் கிங்ஸ் என்ற ஒரு கார் விற்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அதாவது இதுல பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு பத்து காரு கிட்ட நிற்கிது. இதுல முதல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டுகளில் முப்பது முப்பத்தஞ்சு கார்கள் விற்று ஒரு பெரிய ஒரு கண்காட்சி ஒன்று வைத்தவங்க. இன்னும் பெறப்போற காலங்களில் கண்காட்சி போட போறாங்க, வர்த்தக கண்காட்சி ஒன்று. அந்த வகையில பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ நிற்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கார்கள் நிற்கிது. கூட வெள்ளக்காரா நிற்கிது. ஏனென்றா கூட எல்லாருக்குமே வெள்ளக்காரன் கூட விருப்பம். அந்த வகையில பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல முதன் முறையாக புது புது கார்கள் வந்து இறக்குமதி ஆகி கொண்டிருக்குது. ஏண்டா சில இடங்களை பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்ட் வாகனம்லாம் கூட விற்கிறவங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புது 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 வாகனங்கள் வந்து இறங்கி கொண்டிருக்குது. இது என்ன பிரைஸ், என்ன மாடல், இது சம்பந்தமா வீடியோ இருக்கும் போது வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஜெயா பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா பேர்?
கண்ணன்.
அண்ணா நல்ல செந்தளிப்பா இருக்கிறீங்க. நல்ல செந்தளிப்பா இருக்கிறீங்கன்னா இப்ப நல்ல நல்ல கார்கள் வந்திருக்கேன் அஞ்சால.
நன்றி. ஆமாம், பாரு வந்துருக்கு வாங்கியிருக்கு.
நல்ல கார்கள் வந்திருக்கேன்னா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ரெண்டு கார்கள் வந்திருக்கு.
ஆமாம்,
இது இந்த பிரான்ச் எப்போ தரப்பட்டது? ஸ்மார்ட் கிங்.
இது இப்போ ஆரம்பத்தில் ரெண்டாயிரத்தி முதல்ல ஆரம்பத்திலே உண்டே இருக்குது. இப்போ இடையில இல்லை தானே, இப்போ இப்போ திருப்பி நான் துவங்கி இருக்கோம்.
ஆ ரைட். இடையில இல்லை இல்லைண்ணா, திருப்பி தொடங்கி இருக்குது.
இடையில இல்லை, திருப்பி துவங்கி இருக்கிறோம். ஆ,
இந்த இடம் மெயினா இப்போ எந்த இடத்துல என்ன இருக்குது?
விளங்கல.
இடம் மெயினா இப்போ எந்த இடத்துல இருக்குது?
இந்த இடம் வந்து பலாலி ரோட்டில்
ஆரியகுளம் சிக்ஸ் வேம்படி ஜங்ஷன்ல.
ஆறு வேம்படி சந்தி ஜங்ஷன்ல இருந்து இந்த இடம் வந்து ரயில்வே ரேக்கு போறதுக்கு முன்னுக்கு இருக்கும்.
ஆ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பல விதத்துல நல்ல புது புது கார்கள் வந்திருக்கும் இல்லைண்ணா?
இப்போ நாங்கள் இது இப்போ இந்த மாடல் பார்ப்போம்ண்ணா. ஏன்டா இது கொஞ்சம் வித்தியாசம். இது என்ன மாடல்னா
இது வந்து டொயாட்டா வியாரிஸ்.
இதா டொயோட்டா எந்த இது எந்த நாடு?
ஆமாம், டொயாட்டா வியாரிஸ். ஜப்பான் தான்.
ஜப்பானா? இல்லை ஜப்பானா?
ஆ ஓ, ஜப்பான் தான்.
வேறு நாடும் கார் தயாரிக்கிறதோ?
வேறு நாடு தயாரிக்கிற ஜப்பானில் கூட தயாரிக்கிற வேறு நாடுகளில் அசம்பிள் பண்ணுறாங்க.
அது இது என்னென்ன சிஸ்டங்கள் பொறுத்திருக்கிறாங்க?
இதில்
உள்ள போய் பார்ப்போமோ இல்லைண்ணா?
ஆமாம்,
அப்போ என்ன இப்போ இந்த காரில் போய் என்ன என்ன சொன்னீங்க இந்த கார்?
இது டொயாட்டா வியாரிஸ் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு மாடல், ஜீரோ மைலேஜ்.
ஆ இப்போ சீனா. ஆ ரைட். இப்போ இதில் இப்போ என்னென்ன சிஸ்டங்கள் இருக்குது?
இதில் வந்து மல்டி ஃபங்க்ஷன் சிஸ்டம் இருக்குது.
ஆ ரைட்.
மற்றது ஆட்டோ பிரேக் சென்சார், மற்றது புஷாட் பார்க்கிங் எல்லாம் பார்க்கெல்லாம் பட்டனில் இருக்குது, எல்லாம் இருக்குது.
ஆ பார்க்கிங் வசதி எல்லாமே இருக்குது. அப்போ நாங்கள் முன்னுக்கு இருந்து கொண்டே இப்போ நீங்கள் ரிவர்ஸ் எடுக்கலாமாண்ணா?
ஆமாம், ஃபோர் வே கேமரா இருக்குது. நாலு பக்கம் வந்து
இதில் பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
இந்த சிஸ்டம்
ரிவர்ஸ் கேமரா போட்டால் நாலு பக்கமும் பார்க்கலாம்.
செய்து காட்டுங்கண்ணா.
ரிவர்ஸ் போட்டால் நாலு பக்கமும் தெரியும்.
அப்போ ரிவர்ஸ் போட்டுட்டோமோ இல்லைண்ணா?
ஓ, போட்டுட்டோம், நாலு பக்கமும் தெரியும்.
நாலு பக்கம் தெரியும்.
ம்
ரிவர்ஸ் எடுங்க பார்ப்போம்ண்ணா. எடுக்கலாமா?
ஆ
இந்த காருக்கு இருக்கு நல்லா இருக்கும் இல்லைண்ணா? இந்த பிளேன்ல இருக்கிற பிளேன்ல இருக்கிற மாதிரி தெரியுது.
ஓ, நல்ல நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓ ஆமாம்.
நல்ல ஒரு ஏசி ஒன்று ஓட்டுருக்கிறீங்க.
ம்
இப்போ எல்லாம் காய்ச்சிட்டோம்னா காரோட ப்ரைஸ் சொல்ல இல்லைண்ணா?
இந்த காரோட ப்ரைஸ் வந்து ஒரு லட்சத்தி என்ன ஒரு கோடி எண்பது லட்சம்.
ஒரு கோடி எண்பது லட்சம்.
ஆ
லீசிங் வசதியும் இருக்காண்ணா?
லீசிங் வசதி செய்து கொடுக்கலாம்.
செய்து தருவீங்க.
ஆமாம்,
லீசிங் இப்போ இப்போ என்னம்மா என்ன பே பண்ணணும்?
இப்போ எழு அன்னளவு எழுபது வீதம் கொடுக்குறாங்க.
ஆ எழுபது
ம்
மாதம் மாதம் பே பண்ணுறோம் ஏன்னா
மாதம் மாதம் தான்.
இப்போ மாதம் மாதம் எவ்வளோ வரணும்?
மாதம் மாதம் அது நீங்கள் பேங்காரோட கதைச்சு ஒழுங்கு எடுத்து தரலாம், பிரச்சனை இல்லை. அதனால் போடுற இயரை பொறுத்து இருக்குது.
நாங்கள் போகிறோம்.
ம்
எவ்வளோ கிலோமீட்டர் மட்டும் கடைசி வேணுமாண்ணா?
வேலை செய்யுமா? என்ன பெட்ரோலா?
Car kilometre.
Kilometre இதில் இருநூற்றி இருபது மட்டும் இருக்குது.
ஆ ரைட்.
அவ்வளோக்கும் இந்தியா இந்தியா ஓடையில் பவர் ஸ்டேரிங் தான்.
என்ன ஸ்டேரிங்? பவர் ஸ்டேரிங்கா? Power steering.
Power steering
என்ன சிஸ்டம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா ஏசி எல்லாமே இருக்கும் அதில்.
ஏசி இருக்கு.
ஆ பார்த்தீங்கன்னா உண்மையாக நல்லா ஆ பின்ன உள்ளாக்கும் இருக்கா?
டுவெல் ஏசி பின்னுக்குள்ள அகலத்தும் இருக்கு. புறம்பா ஏசி. ஓ, டுவெல் ஏசி இருக்கு.
ஆ ரைட். நல்லா இருக்கா? பரவாயில்லண்ணா.
ஓ,
நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கலாம்.
நல்ல கம்ஃபர்டபுள், நல்ல இட வசதி.
நல்ல இட வசதியாக இல்லைண்ணா?
மற்ற அந்த இது டயல் எல்லாம் மாற்றலாம், மாற்றி கொள்ளலாம். நாங்கள் ஃபோனில் மாற்றுற மாதிரி மாற்றி கொள்ளலாம்.
ஆ நான் ஆ ரைட் ரைட். பாக்ஸும் பாட்டும் கேட்கலாமா இல்லைண்ணா?
ஓ, பாட்டு நல்ல பாட்டு செட் இருக்கு.
நல்லா இருக்கு, நல்ல சிஸ்டம்ண்ணா.
ம்.
இது இப்போ அடுத்த மாடல் பார்க்குறோம். இது என்ன மாதிரிண்ணா? இது என்ன மாடல்?
இது டயட்ஸுண்ட மிரா மிரா இஎஸ் மிரா.
மிரா. எஸ் மிரா நல்லா இருக்குது.
ஓ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓ நல்ல பெயிண்ட்.
எல்லாம் நல்ல பெயிண்ட் கூட கார்ல வெள்ளை கலர் தான் கூட எல்லாருக்குமே பிடிக்கும்.
வெள்ளைக்கார் தான் கூடுதலாக பிடிக்கும்.
கூட எல்லாருக்குமே பிடிக்கும்.
அதை விட வெள்ளைக்காருக்கு தான் மார்க்கெட்டும் கூட விலை.
எல்லாருக்கும் வெள்ளை கலர் மார்க்கெட்.
ஆமாம்.
இந்த நல்ல ரோட்டில் போய் நல்ல லுக்காக இருக்கும் அவங்கள பார்க்க.
ஆ இருக்கு.
அண்ணன் நல்ல செந்தில் பேர் இருக்கிறேன். அப்ப கார்ல என்ன இப்ப என்ன இந்த இது இப்ப என்ன பிரைஸ் போகுதுண்ணா? இது இப்ப
இது இப்போ எழுபத்தேழாயிரம் எழுபத்தேழாயிரம் போகுது.
எழுபத்தேழாயிரம்.
இது ஏற்கனவே கொடுத்துட்டேன் நான்.
இல்லை, ஆ இது கொடுத்தாரு.
ஓ கொடுத்தாச்சு.
இதெல்லாம் எல்லாமே லீசிங் தான் இருக்குதானே?
லீசிங்குக்கும் கொடுக்கலாம். நான் லீசிங் வசதியும் செய்து கொடுப்போம்.
லீசிங் வசதி இருக்குது தானே? ஆ ஆ ரைட்.
எங்கள்கிட்ட எல்லாம் செய்து கொடுப்போம்.
டயர்லாம் நல்ல மோலண்ணா.
ஆமாம்.
இது எந்த இது நாட்டில் இறங்குதுன்னா?
இது ஜப்பான் சாமான் தான் முழுக்க.
ஜப்பான். ஜப்பான் அண்ணா காருக்கு நல்லா ஜப்பான் காருக்கு நல்லா.
ஜப்பான் தான், ஜப்பான் தான். ஓ ஆமாம்.
ஆ ரைட். இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள இதுக்குள்ள என்ன சிஸ்டம் இருக்குது?
இப்போ இதில்
என்ன மாதிரி சிஸ்டங்கள்ண்ணா? இதுக்குள்ள என்ன மாதிரியான சிஸ்டங்கள் இருக்குது?
இப்போ இதுக்கு சிஸ்டம் பண்ணுறது எல்இடி பேனல் போட்டு இருக்குது.
எல்இடி பேனல்.
கலருக்கு ஏற்ற மாதிரி மாறும், வேகத்துக்கு ஏற்ற மாதிரி.
ஆ ரைட்.
மற்றது ஆட்டோ பிரேக் சென்சர் இருக்கு.
ஆ
ஏசி மேனுவல்.
எவ்வளோண்ணா? எத்தனை கியர் இருக்குண்ணா?
ஆ இது ஆட்டோ கியர் தான்.
எத்தனை கியர் இருக்கு? ஆ
ஆட்டோ கியர். இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மாடல்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் மாடல்.
இருபத்தஞ்சாம் ஆண்டு.
ஆ ரைட். ஏசிலாம் இருக்குது தானே? எவ்வளோண்ணா?
ஓ ஏசி எல்லாம் வேலை செய்யும்.
பின்னுக்கு இருக்கிறாக்கும் ஏசி இருக்கு.
பின்னுக்கு இது முன்னால் போகும். இது ஏசி இல்லை, வேலை செய்யும்.
ஆ ரைட். ஆ ரைட்.
பின்னுக்கு.
இதுக்கும் ரிவர்ஸ் போடலாமாண்ணா?
ஓ ரிவர்ஸ் கேமரா எல்லாம் இருக்கு, போடலாம்.
ஆ இது என்னண்ணா? இது என்ன சூரிய வெளிச்சத்துக்கு போடுறதுண்ணா?
ஓ இது சன்செட். இது இது
இதுவும் பவர் ஸ்டேரிங் தான்.
ஓ
நல்லா இருக்கு. இந்த வெளி சத்தங்கள் கேட்காது காருக்குள்ளே இருக்கும்.
வெளிச்சம் நல்ல கம்ஃபர்டபுள், நல்ல இட வசதி இது.
அண்ணா. ஆ ரைட். நான் எத்தனை சீட் இருக்கு?
வெகனார் அளவு பெட்ரோல் வேலை செய்யும்.
ஆ ரைட். எத்தனை கிலோமீட்டர் நான் போய் சொல்லணும்?
இது அண்ணளவா இருபது இருபத்தி ரெண்டு அப்படி வேலை செய்யும்.
ஆ ரைட். இந்த மாடல் இப்போ தான் இங்கே ஒன்று தான் நிற்கிறாங்க இப்போ இந்த மாடலில்.
இல்லை இல்லை, இப்போ கனக மாடல் வந்தது போயிட்டுது, எல்லாம் வித்தாச்சு.
ஆ ஆ
வெனி வரும். இதுவும் வித்தாச்சு. வந்து எடுக்கல கஸ்டமர் ஒன்று.
ஆ ரைட் ரைட். மாடல் என்ன?
இது டயட்ஸ் உண்டு. இந்த முதல் பசோண்டு வந்துச்சு, பசோன்னு சொல்லி வந்துச்சு.
ஆ ஆ ரைட்.
அதில் வந்து டயட்ஸ் உண்டு பூன் பூன் மாடல்.
மூணு. ஆ ரைட்.
இது இதெல்லாம் ஜப்பான் வாகனம் தான்.
ஜப்பான் வாகனம்.
ஜப்பான் கார் தான்.
இன்ஜினை திறந்து காட்டலாமாண்ணா? திறந்து காட்டலாம், வசதி திறந்து காட்டுவீங்களா இருக்கா?
இன்ஜின் திறக்கலாம், திறந்து காட்டலாம் வசதி.
உண்மையில பார்த்தீங்கன்னா கார் நல்ல ஒரு வடிவாக இருக்குது, பார்க்க நல்ல லுக்காக இருக்குது. உண்மையில கார் நல்லா இருக்கு. அப்படியே இந்த கார் புது கார், நியூ மாடல் கார் தான். அது உண்மை இன்ஜின் எல்லாம் நல்ல இதாக இருக்கும் அண்ணா.
நல்ல இது இது பிராண்ட் நியூ மாதிரி தானே, பிராண்ட் நியூ தான். இந்த ரெண்டாயிரத்தி அறுநூறு மைலேஜ் ஓடினபடி நிற்குது. பிராண்ட் நியூ கண்டிஷன் தான்.
நல்லா இருக்கும். ஆ, இது என்ன ப்ரைஸ்? இது என்ன மாடல்னு சொன்னீங்க?
இது டயட்ஸோட பூன்.
ஆ, நல்லா இருக்கும் அண்ணா.
நல்லா ஆமாம்.
பெட்ரோல் இது நல்ல இன்ஜினா அண்ணா?
ஓ, நல்லா நல்லா இருக்கும். இது வந்து ஆயிரம் சிசி.
ஆயிரம் சிசியா?
ஓ,
ஆ, ரைட் ரைட் ரைட். ஹெட்லைட்டை பார்த்தீங்கன்னா உண்மையில நல்லா இருக்கு. இப்போ நாங்கள் பார்த்து கொண்டு என்ன மாடல் காரண்ணா இது?
இது டயட்ஸோட பூன், அதாவது பசோ.
பூன் கேமரா. இதில் மொத்தம் ஆ ரைட் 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 ரைட். இதில் என்ன மாதிரி சிஸ்டங்கள் இருக்காண்ணா?
இதில் ஏசி இருக்கு, மல்டி ஃபங்க்ஷன்.
அட, அந்த ஃபோன் மாதிரியே எல்லாமே இருக்கும் அண்ணா.
ஆமாம். ஓ, இது ஆண்ட்ராய்ட் செட் தான்.
ஆண்ட்ராய்ட் சிஸ்டம்
ஆமாம்.
டச் மாடலாண்ணா?
ஓ, டச் மாடல்.
நல்ல ஏசி வருது அண்ணா.
ஏசி வேணுமா? நல்ல ஏசி, நல்ல கம்ஃபர்டபுள், நல்ல இட வசதி.
நாங்களும் எங்களை எங்களுக்கு ஏற்ற மாதிரி சீட்டை குறைச்சி மாற்றி கொள்ளலாம்.
ஆயிரம் எங்களுக்கு ஏற்ற மாதிரி சீட்டு, அதே மாதிரி இட வசதி இருக்கு. பின்னுக்கு டிக்கி நல்ல இட வசதி இருக்கு.
என்ன ப்ரைஸ் சொன்னீங்கண்ணா?
இது வந்து தொண்ணூற்றி எட்டு லட்சம்.
தொண்ணூத்தெட்டு லட்சம்.
ஆமாம்.
கிலோமீட்டர் எவ்வளோண்ணா?
கிலோமீட்டர் வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி ஏழு ஓடி இருக்குது.
கீழே
ஜப்பான் சாமான் தான், முழுக்க ஜப்பான் தான்.
பின் ரிவர்ஸ் பார்க்கலாமா இதில் முன்னுக்கு?
ஆ, பார்க்கலாமா?
ஆ ஆ இப்போ காரண்ட பின் இதை பார்க்க திறந்து டிக்கி திறந்து காட்டுங்க.
பின்னுக்கு வந்து நல்ல இட வசதி இருக்கு.
நல்ல இடம் வசதியும் வேணாம்.
நல்ல இட வசதி இருக்கு. முன்னுக்கு சீட்டுகளை திருப்பி மடிச்சு கொள்ளலாம். மடிச்சுட்டு லக்கேஜ் வைக்கலாம்.
அட அட, எப்படி சீட்டெல்லாம் மடிச்சு போய் லக்கேஜ் எல்லாம் வச்சு நம்ம அட, நல்ல ஒரு பெரிய இடம் வசதியும் வேணாம்.
நல்ல வசதி. சீட்டெல்லாம் மடிச்சு லக்கேஜ் வச்சு கொண்டு போகலாம். பெரிய இட வசதி. ஆமாம்.
ஆனால் காரான் சின்ன நான் அவ்வளோ பெரிய சாமான ஏற்று நம்ம வேணாம்.
ஆ ஓ
எல்லாம் கூட மொத்தம் எத்தனை கார் நிற்கிது?
இப்போ இதில் இப்போ இப்போதைக்கு வந்திருக்கு மாதிரி இன்னும் வரும் இப்போ.
என்ன பெருமானாக்கா?
ஆமாம், இன்னும் வரும்.
இந்த பஸ்ஸோட சொன்னார், ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு பெரிய கண்காட்சி நடந்தது இந்த இடத்துல. முப்பது முப்பத்தஞ்சு காரு இந்த இடத்துல ஃபுல்லாவே மொத்தம் கார்.
ஓ, இந்த இந்த இது ஃபுல்லா இது ஃபுல்லாவே கார் அடுக்கி விட்டுறாங்க. ஃபுல்லா அடுக்கி அவ்வளோமே கொடுத்தது தான் அவ்வளோ.
அவ்வளோ முப்பது முப்பத்தஞ்சு கார் இன்னும் வருதா?
ஓ, கொஞ்ச நாள்.
வந்து கொண்டு இருக்குதா அண்ணா? கார் வந்து கொண்டு இருக்குதா?
ஆமாம், வந்து
நாளைக்கு நாளைக்கு வேற சொன்ன வருது.
நாளை வரும். ஆமாம்,
ஆனால் கூட இதுல ஒயிட் கலர் கார் தான் கூட நிற்கிற மாதிரி அண்ணா.
ஒயிட் கலர் தான் கூடுதலாக மார்க்கெட்டு, அதால இந்த எடுக்கிறது.
ஓகே. ஆ, இது என்ன மாடல் என்ன கார்?
வெகனாரில் வந்து எஃப்எக்ஸ் மாடல்.
இது என்ன என்ன ப்ரைஸ் சொன்னீங்கண்ணா?
இது வந்து எண்பத்தி ரெண்டு லட்சம் வரும்.
எண்பத்தி ரெண்டு லட்சம். ஆ
பிராண்ட் நியூ கண்டிஷன் தான்.
ஆ
ரெண்டாயிரத்தி ஒன்று ஓடி நிற்குது.
ம் இது சீனா நாட்டு தானேண்ணா? சீனா ஜப்பான்?
ஆ, இது ஜப்பான்.
ஜப்பான்.
ஜப்பான் தான்
ம்
முழுக்க எல்லாமே ஜப்பான் காரு.
எல்லாமே ஜப்பான் தானே. இப்போ ஒரு காரம் ஒவ்வொரு ஒரு ப்ரைஸ் தானே வேணா?
ஒவ்வொரு ஒரு ப்ரைஸ் தானே.
இதே இப்போ எத்தனை இப்போ விலையில இப்போ வித்தியாசப்படும் தானே காருக்கு ஏற்ற மாதிரி?
ஓ, காருக்கு ஏற்ற மாதிரி விலையை வித்தியாசப்படும். இது எண்பத்தி ரெண்டு லட்சம்.
ஆனால் சிஸ்டங்கள் இப்போ காருக்குள்ள உள்ள சிஸ்டங்கள் எல்லாம் ஒன்றா தான் என்ன இருக்கு?
இல்லை, சில ஒவ்வொரு ஒரு காருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், ஒவ்வொரு மாதிரி வரும்.
சிஸ்டங்கள்
அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ்கள் மாறுபடும், வித்தியாசப்படும்.
வித்தியாசப்படுமோ? இது ரிமோட் தானே?
ஓ, ரிமோட் தான். புஷ் ஸ்டார்ட், சொல்லி ஸ்டார்ட் புஷ்ல இருக்குது.
ஆ
இந்த ஆண்ட்ராய்ட் செட் இருக்குது.
ஆண்ட்ராய்ட் சிஸ்டம் கூடுதல் எல்லா காருக்குமே ஆண்ட்ராய்டு சிஸ்டம் தானே?
ஓ, ஆண்ட்ராய்ட் சிஸ்டம் தான். ஓ, இப்போ எல்லாம் ஆண்ட்ராய்ட் சிஸ்டம் தான் கொண்டு வராங்க, கொண்டு மாற்றி.
ஆ ரைட். எத்தனை கியர் மட்டும் இருக்குது?
இது டி எல்என் இருக்கு ரெண்டு, மற்ற ரிவர்ஸ் இருக்கு. ஓட்டோ ஓட்டோ கியர் தானே.
ஓட்டோ கியர்.
ம்
கார் சிஸ்டமே நல்லா இருக்கு பார்க்க உள்ளுக்கு.
சிஸ்டம் நல்ல இட வசதி வெகனார் தானே.
ம் ஆ ரைட். சீட்டெல்லாம் நல்லா இருக்கும் வேணாம்.
ஆமாம்,
நல்லா இருக்கு. பின்னுக்கு எத்தனை நாலு பேர் இருக்கலாமா வேணாம்?
ரெண்டு பேர் தான் இருக்கலாம் பின்னுக்கு.
பின்னுக்கு ரெண்டு பேர், முன்னுக்கு ரெண்டு பேர், நாலு பேர் இருக்கலாம்.
முன்னுக்கு ரெண்டு பேர், நாலு பேர்.
சீட் எல்லாமே இருக்கு.
பின்னுக்கு லக்கேஜ் வைக்கக்கூடிய மாதிரி நல்ல இட வசதி இருக்கு.
சீட் ஆ இதுக்கு மேலே சீட் பெல்ட் எல்லாமே இருக்கு.
சீட்டை முன்னுக்கு முன்னுக்கு மடிச்சு போட்டு லக்கேஜ் வச்சு கொண்டு போகலாம்.
ஆ ரைட்.
ஆட்டோ பிரேக் சென்சர்கள் எல்லாம் இருக்கு.
அண்ணா நல்லா இருக்கு. ஆ ரைட். நல்லா இருக்கு. இங்கே இந்த ஒளியில பார்க்க நல்லா இருக்கும் அண்ணா.
ஓ, நல்லா.
அண்ணா நல்லா இது எத்தனை வருஷம் பண்ண டிரைவிங்?
அது
டிரைவிங் எத்தனை வருஷம் அனுபவம்?
ஆறு நானும் நான் டிரைவிங் இல்லை, நான் இப்போ பன்னெண்டு வருஷமா இருக்கேன் கம்பெனியில் வேலை.
ஆ ஆ ஆ
முதல் கார் வரைக்கும் முதல் நட்டுறாங்க.
ஆ ரைட்.
இப்போ வந்துருக்கேன்.
நான் பார்த்தேன், நீங்கள் நல்லா டிரைவிங் பண்ணுவீங்க. அங்கே இந்த காரை காரை கொண்டு வந்தீங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுத்த மாடல் காருக்கு வந்து நிற்கிறோம். இது என்ன மாடல் காருன்னா?
இது வந்து டயட்ஸோட வந்து பூன் பூங்க பூன் பசோன்னு சொல்லி வந்து அது இதுதான்.
மூணு மாடல். இந்த காரோட இன்ஜின் சிஸ்டத்தை பார்ப்போம்னா இன்ஜின் இப்போ என்ன இதில் மாடல் எனக்கு ஆயிரம் சிசி.
இன்ஜின் வந்து இது ஆயிரம் சிசி, ஆயிரம் சிசி இன்ஜின்.
அப்படி நல்லா இருக்கும் வேணாம், அப்படி புதுசா.
நல்ல பிராண்ட் நியூ கண்டிஷன் தான், பிராண்ட் நியூ தான்.
ஆ, ஒரு நல்லா இருக்கும்.
இது ஒன் இயர் வாரண்டியும்.
இன்ஜினால் பழம் என்ன மாதிரி என்ன சிஸ்டங்க?
இன்ஜின் இன்ஜின் பழுதாண்டா ஒரு லட்சம் கிலோமீட்டருக்கு இன்ஜின் வாரண்டியும் கியர்பாக்ஸ் வாரண்டியும் வரும்.
ஆ,
ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு லட்சம் கிலோமீட்டர்.
ஒரு வருஷத்துக்கு. ஆ ரைட். சர்வீஸ் எதுவும் புரியா தாரீங்களா?
Service free.
புரியா?
ம் சர்வீஸு மூன்று நாலு மூன்று சர்வீஸ் ஃப்ரீ.
எத்தனை எத்தனை சர்வீஸ்? மூணு நாலு சர்வீஸ் புரியும்.
மற்ற எங்கள்கிட்ட சர்வீஸும் போடணும்.
அதை விட ஏன்னா இப்போ எங்கூட இப்போ உங்களோட பிரான்ச்சில் காரண்ட் வாங்கிட்டு நாங்கள் ஓடிக்கொண்டு போய்க்க இடையில எதுவும் ஆக்சிடென்ட் பட்டு வந்தால் என்ன செய்வீங்க?
அதான் வாரண்டியெல்லாம். ஆமாம், அது ஆக்சிடென்ட் பட்டா அது இன்சூரன்ஸோட இன்சூரன்ஸ் போடினோம் நாங்கள்.
இன்சூரன்ஸ் போட. ஆ ரைட். இந்த கார் மேலே
அது ஆக்சிடென்ட் படுறதுக்கும் அதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை.
சம்மந்தம் இல்லை. ஆ ரைட். இதுக்கெல்லாம் புரண்டி இருக்காண்ணா?
ஓ வாரண்டி ஒரு வருஷத்துக்கு வாரண்டி, ஒரு லட்சம் கிலோமீட்டருக்கு வாரண்டி.
புரண்டி. ஆ ரைட் ரைட். ஆ ரைட். அப்போ இது என்ன சிஸ்டங்கள் இந்த
இது மல்டி ஃபங்க்ஷன் சிஸ்டம் வந்து ஃபுல்லாக வந்து இல்லை, சில இதுகள் இருக்குது இதில்.
ஆ right right.
மற்றது த்ரீ சிக்ஸ்டி கேமரா இருக்குது, three Sixty Camera.
Three sixty camera. ஆ right.
மற்ற ஆட்டோ சென்சார் பிரேக்குகள், மற்ற இடவசதி எல்லாம் நல்ல இடவசதி, நல்ல நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கு.
நார்மல் ஆனால் இப்போ ஆ ரைட். அந்த இது காருக்குள்ளே இருக்க அந்த பிளேனுக்குள்ளே இருக்கிற ஞாபகம் வருது இல்லைண்ணா?
ஓ நல்ல ஆமாம்.
நல்ல வசதியும் இல்லைண்ணா?
மற்றது பின்னுக்கு சீட்டை மடித்து போட்டு லக்கேஜுகள் வச்சு கொண்டு போகலாம்.
ஆ ரைட் ரைட்.
பின்னுக்கு ரெண்டு பேர், முன்னுக்கு ரெண்டு பேர் தான்.
ஆ ரைட்.
இது டகட்ஸ் உண்ட ஜப்பான் சாம ஜப்பான் வாகனம் தான்.
இப்போ என்ன நோ இந்த கார் ஒன் பண்ணி காட்டுறீங்களா? இப்போ நார்மல் ஆனால் இப்போ இந்த கார் இருக்குது தானே? இது அடுத்த மாடல் கார். என்ன மாடல் காருன்னா?
இது Honda City R S R S Honda City.
R S. Ah ஆ இதுக்கு தான் கெட் லைட்டு டிசைன் வித்தியாசமும் இல்லைண்ணா?
ஓ எல்லாம் எல்இடி பேனல்லாம் உங்களுக்கு நல்ல நல்ல வடிவான லுக்கான கார்.
ரைட் ரைட் ரைட். இது இதுன்ற இன்ஜின் பார்ப்போம் அவரோட.
இன்ஜின் பார்க்கவா?
இன்ஜின் இன்ஜின் நல்லா பார்க்க நல்லா இருக்கும் இல்லைண்ணா?
ம்
இதுக்கும் புரண்டி இருக்காண்ணா?
இது இது பிராண்ட் நியூ தானே இது. இது ஜீரோ மைலேஜோட நிற்குது, பிராண்ட் நியூ.
ஆ ரைட். ஆ இதுக்கும் புரண்டி சிஸ்டங்கள் இருக்காண்ணா?
ஓ இது வாரண்டியா
நிறையா இருக்கும் இல்லைண்ணா?
நல்ல.
ஓகே. அப்போ என்ன இந்த இந்த காருக்கு என்ன மாடல் சிஸ்டங்கள் இருக்கு?
இதுக்கு உள்ளுக்கு பார்த்தோம்னா இது மல்டி ஃபங்க்ஷன் சிஸ்டம் இருக்கு.
ஆ ரைட்டு.
டிஸ்பிளே மற்ற ஆட்டோ பிரேக் சென்சர் இருக்குது இதுல.
நல்ல ஸ்- இது நல்ல இட வசதி.
நல்ல இட வசதி இருக்குது. மற்றது பின்னுக்கு பார்த்தா வேண்டாம், நல்ல இட வசதி பாருங்க.
ஆனால் நார்மலாக இப்போ ஒரு கேள்வி ஒன்று கேட்குறேன்னா, நார்மலாக இது கார் ஓடுறேன்டா, இப்போ வீடியோ எத்தனை பேர் பார்ப்பினா, நார்மலாக இப்போ காருக்குள்ளே வந்து இருந்துட்டோம்.
ஆமா ஆமா ஓ
அடுத்த சிஸ்டம் என்ன செய்யணும்? கார் ஓடுறேன்டா ஹேண்ட் பிரேக் எடுக்கணுமா?
அடுத்த சிஸ்டம் வந்து நாங்கள் சீட் பெல்ட்டை போட்டு ஹேண்ட் பெல்ட்டை பெல்ட்டை போட்டுட்டு ஹேண்ட் பிரேக் எடுத்து ஸ்டார்ட் பண்ணிட்டு போகணும்.
ஸ்டார்ட் பண்ணுங்க பார்க்கலாம்.
ஸ்டார்ட் பண்ணி போட்டு ஹேண்ட் பிரேக் போட்டு போகணும்.
அரை
புஷ் பட்டன் தான், பட்டன் புஷ்ஷோ.
பட்டுனா
மற்ற இது வந்து ரிமோட்ல வெளியில இருந்தோண்டே ஸ்டார்ட் பண்ணலாம் இது.
வெளியே இருந்து கொண்டு ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓ அப்படியான சிஸ்டம் இருக்கும்.
அட அந்த சிஸ்டம் இருக்கு பார்த்தீங்களா?
ரிவர்ஸ் கேமரா போகும் பாருங்க.
அப்படியே பின்னுக்கு முன்னுக்கு இருந்தோடனே பார்க்கலாம். பின்னுக்கு ரிவர்ஸ்
ஓ முன்னுக்கு இருந்து பார்க்கலாம்.
அப்படியே இதில் முன்னுக்கு இருந்தோடனே பார்க்கக்கூடிய சிஸ்டங்கள் இருக்குங்களா?
இந்த சைட் எல்லாம் பார்க்கலாம்.
நல்ல ஏசி இருக்குதாண்ணா, நல்லா இருக்கு.
நல்லா.
என்ன விலை சொன்னீங்களாண்ணா இது?
இது வந்து ஒரு லட்சத்து ஒரு கோடி ஐம்பத்தி நாலு லட்சத்துக்கு போகுது.
இதில் இருந்து கொண்டு பார்க்கலாம் அவ்வளோண்ணா.
கேமரா இது ரொம்ப நல்ல நல்ல ஸ்பேஸ் ஸ்பேஸ் இருக்கு.
இதில் பின் டிக்கெட் திறந்து காட்டுங்க. அட இது பெரிய
பாருங்க, பெரிய நல்ல லக்கேஜ் பெருசு, கனக சாமான வச்சு பெரிய இட வசதி இருக்கு.
பெரிய இடம் வசதி அவ்வளோ அவ்வளோ படுத்துருக்கலாமா?
ம்.
இது
ஓ ரெண்டு பேர் படுத்து ஒளிஞ்சிருந்து போகலாம்.
இருந்து போகலாம். நல்ல ஒரு பெரிய ஒரு வசதி, ஒரு வசதியான ஒரு கார் உண்டு.